மக்களவைத் தேர்தல் அடுத்த சில மாதங்களில் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தமிழக பாஜக சார்பில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda அனுமதியுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் தமிழக அரசியல் கட்சிகளுடன் கலந்தாலோசனை நடத்திடவும் ஒருங்கிணைந்திடவும் மாநில அளவில் குழு அமைக்கப்படுகிறது. அதில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தேசிய செயலாளரும் தமிழக தேர்தல் பொறுப்பாளருமான அரவிந்த் மேனன், பாஜக தமிழக தேசிய இணை பொறுப்பாளர் டாக்டர் பி சுதாகர் ரெட்டி, சட்டமன்ற பாஜக குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய செயற்குழு உறுப்பினர் பொன் ராதாகிருஷ்ணன், தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா, தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.